2024க்கான 24-25க்கான இடைக்கால பட்ஜெட்டு நம்ம சட்டப்பேரவையில் படிச்சுன்னு இருக்கிறாங்க. ஆனால் சென்ற முறை போட்ட பட்ஜெட்லேயே நிறையா நிதி செலவழிக்கப்படாமல் வீணா திருப்பி அனுப்பப்படுது. அதே போல் நம்ம இதெல்லாம் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, இன்னைக்கு இருக்கிற சட்டமன்றமும் தலைமை செயலகமும் சேர்ந்து எந்த ஒரு செயலும் ஈடுபடாமல் இருக்கிறதுனால தான். யார் கேட்டாலும் சிஎஸ் ஒத்துழைக்கல, சிஎஸ்ஸை மாற்றணும் அப்படின்றாங்க. ஆனால் இந்த நிர்வாகத்தில் தலைமையாக இருக்கக்கூடிய கவர்னரு இதை வந்து சரியாக பயன்படுத்திக்கலன்றது என்னுடைய குற்றச்சாட்டு. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, சென்ற முறை கூட நம்ம வந்து சட்டமன்றத்தில் மாநில அந்தஸ்து சம்மந்தமாக தீர்மானம் தான் நிறைவேற்றினாங்க. ஏறக்குறைய 14வது தீர்மானம். அப்போ சட்டமன்றத்தில் என்ன சொன்னாங்க, இந்த தீர்மானத்தெல்லாம் நாங்கள் அனுப்பிச்சிட்டு இதை வலியுறுத்தி மாநில அந்தஸ்து பெற்றே தீர்வோம் அப்படின்னாங்க. ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் அதை பயன்படுத்துகிறாங்களே தவிர யாரும் அதை முழுமைப்படுத்தலை. அதே நேரத்தில் மத்திய நிதிக்குழுவில் நம்ம மாநிலத்தை சேர்க்கணும்னு சொல்லிட்டு போன சட்டமன்றத்தில் நான் நிறைய தடவை வலியுறுத்தினேன். கடந்த நவம்பர் மாதம் இது சம்மந்தமாக மத்திய நிதிக்குழு கூடினாங்க. அப்பயும் வந்து இவங்க யாரும் அதை முறையாக பயன்படுத்திக்கல. அதனால் மத்திய நிதிக்குழுவில் சேராததுனால நம்மளுடைய மாநிலம் ரொம்ப பின்தங்கி இருக்குது. கடன் தொகை அதிகமாக ஆகுதே தவிர மத்திய அரசுலேருந்து வரக்கூடிய நிதி நம்மளுக்கு முறையாக வரல. அதனால் அந்த நிதியெல்லாம் வந்து வீணடிக்கப்படுது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த சட்டப்பேரவையே கட்டுறேன்னு சொல்லிட்டு கடந்த 3 ஆண்டு காலமாக சொல்லின்னு இருக்கிறாங்க. இன்னைக்கு இடம்லாம் தேர்வு பண்ணி அந்த இடத்தெல்லாம் சில ஆக்கிரமிப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருக்கிறாங்களே தவிர, இன்னைக்கு கவர்னர்கிட்ட பயில் இருக்குதுன்னு சொல்லிட்டு சபாநாயகர் அவரே சொல்கிறார். அதாவது கேட்டீங்கன்னா, இந்த கவர்னரு அரசும் ஒருங்கிணைந்து செயல்படு இதுல இருந்து தெரியுது. ஏன்னா இதை வெளியில சொல்லக்கூடிய இடத்துல இருக்குது. இன்னைக்கு இந்த சட்டமன்றம் செயல்படக்கூடிய முடிய இல்லாத நிலையில இருக்குது. உள்ள ஒரே எலி சத்த நாத்தம் அடிக்குது. இப்படிதான் இந்த சட்டமன்றம் இருக்குது. அப்போ புதிய சட்டமன்றம் எப்போ கட்டுவாங்க, கட்ட மாட்டாங்களான்றது இந்த சட்டப்பேரவை மூலியமா தெரியப்படுத்தணும். இன்னும் சொல்ல போனாக்கா, நிரந்தர கவர்னர் இல்லாததுனால இந்த மாநிலம் மிகவும் பின்தங்கி இருக்குது. 3 வருஷமா ஒரு கவர்னர் இரவல் கவர்னராக செயல்பட்டுருக்கிறாங்க. அவங்களால பணி சுமையா இல்லை வேற என்ன காரணம்னு தெரியல, அவங்களால இங்க முழுமையா இருந்து பணியாற்ற முடியல. இது ஒரு உதாரணம். இந்த சட்டமன்ற கட்டட கோப்பு அவங்ககிட்ட 6 மாசமா இருக்குதுன்னு நம்ம சபாநாயகர் சொல்றாரு. இதெல்லாம் வந்து சீர்தூக்கி பார்த்து இந்த மாநில வளர்ச்சிக்கு கவர்னரும் இந்த அரசும் உறுதுணையா இருக்கணும். சென்ற முறை போட்ட பட்ஜெட் தான் சொல்றேன் நான். முக்கால்வாசி நிதி செலவு பண்ண, அதாவது இன்னும் 25% நிதி செலவு பண்ணாமே இருக்குது. குறிப்பாக சொல்ல போனால் சிறப்பு கூறு நிதி ஏறக்குறைய பாதி தான் செலவு பண்ணிக்கிறாங்கன்றது தெரிய வருது. அப்போ அந்த மக்களுக்கான அந்த திட்டங்கள், அவங்களுக்கு சென்றடையக்கூடிய பயன்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு கிடப்பில் கிடக்குது. அதனால் இந்த துறையெல்லாம் சீர்தூக்கி அவங்க வந்து சிறப்பாக செயல்படணும். மின்கட்டண உயர்வு எப்போ பார்த்தாலும் இந்த மின்கட்டண உயர்வு 3 மாதத்துக்கு கூட உயர்ந்துனே இருக்குது. கேட்டால் மத்திய குழு தான் இதை வந்து செயல்படுத்துகிறாங்க, நாங்கள் இல்லைன்றாங்க. அப்புறம் ஒரு மாநிலம் எங்கே வந்து மின் கட்டணம் குறைவாக இருக்குதோ அந்த மாநிலத்திலேருந்து அது ஒரு வழிகாட்டுதலாக வச்சு இந்த மாநிலத்துக்கு மின் கட்டணத்தை உயர்த்தாத பார்த்துக்கணும். மின் கட்டண உயர்வை பற்றி அடிக்கடி மின்துறை வந்து மக்கள் கருத்து கூட்டம் நடத்துகிறாங்க. எவ்வளோ தான் மக்கள் வந்து அதை எதிர்த்து குரல் கொடுத்தாலும் இவங்க என்ன செய்கிறாங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு நான் கருத்து கூட்டம் நடத்தி தான் நான் மின் கட்டணத்தை உயர்த்தணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மின் கட்டமைப்பு சுத்தமாக சரி கிடையாது. இதை பற்றிலாம் விவாதிக்கிறதுக்கு சட்டமன்றத்தில் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு ஒரு சட்டமன்றம் எதுக்கு கூடுது? மக்கள் பிரச்சனையை பற்றி பேசுறதுக்கு. இதெல்லாம் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தா தான் இன்னைக்கு புதுச்சேரியில் இருக்கிற நடக்கிற நிகழ்வுகளையும் மக்கள் எதிர்பார்க்குற திட்டங்களையும் நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும். இப்போ உதாரணம் சொல்ல போனால் இன்னைக்கு புது சிஎஸ் வந்துக்கிறார். புது சிஎஸ் இது வரைக்கும் இந்த மாநிலத்துக்குள்ள என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியாது. இப்போ சட்டமன்றத்துக்கு அவர் வந்துக்கிறார். இப்போ சட்டமன்றத்தில் முதலமைச்சர், அமைச்சர் மற்றும் உறுப்பினர்கள்லாம் விவாதிச்சா தான் அவருடைய நாலேஜுக்கு போகும். அப்போ இந்த புதுச்சேரி நிலவர சங்கடங்களை அவர் உணர்வார். அவர் வந்து 2 நாள் கூட ஆகல. அப்ப 2 நாளுக்குள்ள அவருக்கு புரிய வைக்க முடியாது. அப்ப இந்த சட்டமன்றத்தை ஏறக்குறைய ஒரு வாரமாவது நடத்தினாதான் உறுப்பினர்களுக்கு உண்டான கேள்வி பதிலையும் அவங்களுக்கு சொல்ற கருத்துலையும் அவங்களுக்கு புரிய வரும். அவங்க வந்து செக்ரட்டரி மூலியமா மக்களுக்கு செய்ய வேண்டிய பணியை செய்வாங்க. அதனால மக்கள் பிரச்சனை பத்தி பேசுறதுக்கு இந்த சட்டமன்றம் ஒரு வாரம் கூடி விவாதிக்கிறதுக்கு முடிவெடுக்கணுன்றத இதன் மூலியமா உங்க மூலியமா தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எதுக்கு வெளிநடப்பு? எதுவுமே விவாதிக்க முடியல. சட்டத்தை பத்தி சொல்றதான் வந்துக்கிறேன்.